வேல்மாறல் மகா மந்திரத்தோட மூன்றாவது நாள் பூஜை இன்னைக்கு காலை பொழுது நல்லா சூப்பராகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வாழ்க்கையில் வேல்மாறல் மகா மந்திரத்தை படிக்கிறது பெரிய அற்புதம். அது படிக்கிறதுக்கு சில வரைமுறைகளும் விரதங்களும் நம்ம கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்ம இந்த பூஜையை பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச சில குறிப்புகளை உங்களுக்கு சொல்கிறேன். காலையில் பிரம்ம முகூர்த்த டைமான நாலரை டு ஆறு எழுந்து அழகாக ஒரு விளக்கு போட்டு முருகருக்கு இந்த மந்திரத்தை பூஜை அறையில் சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த டைம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியலன்னா எட்டு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை அழகாக பூஜை அறையில் சொல்லுங்கள். அதே போல் இந்த நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பாக வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடவே கூடாது. அதே போல் மாதவிடாய் காலங்களில் அஞ்சு நாள் வந்து இந்த விரதத்தை நம்ம மேற்கொள்ளாமல் அதுக்கப்புறமா கவுண்ட் பண்ணி நம்ம இந்த விரதத்தை நாற்பத்தெட்டு நாள் முழுமையாக சொல்லும்போது அதற்கான பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் ஒரு பொழுது என்னமோ விரதம் இருங்க. நான் காலை உணவு எடுத்துக்க மாட்டேன், சாமிக்கு வச்ச பிரசாதமே சாப்பிட்டுட்டு மதிய உணவு எடுத்துப்பேன். உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். இன்றைக்கி ரெண்டாம் நாள் பூஜை ஸ்வீட் வச்சு சூப்பராக பூஜையை முடிச்சாச்சு. நாளைக்கு பூஜையில் மீட் பண்ணலாம். பாய்.